வணக்கம். Pooram நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை குழந்தை பருவத்திலேயே வந்துவிடும். சுக்கிரனால் குழந்தைக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் தந்தையின் மூலம் கிடைக்கும். தந்தை கலைத்துறையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பும் பணமும் புகழும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழும் யோகமும் உண்டாகும். Pooram நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியம் பெற்ற பெற்றோர் கொடுத்து வைத்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். Pooram நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெண்மையின் சாயலுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களைக் கவரும் வசீகரத் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். நடைமுறையில் யதார்த்தமாக இருப்பீர்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். எப்போதும் எதையாவது சிந்தித்தபடி இருப்பீர்கள். அன்பான மனமும் பிறருக்கு உதவும் இரக்க குணமும் கொண்டிருப்பீர்கள். இனிமையாகப் பேசி காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்குத் தகுந்தபடி செயல்படுவீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு அதற்காக வருத்தம் தெரிவிப்பீர்கள். கலைகளைக் கற்பதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணாக இருப்பீர்கள். எதிரிகளையும் வெற்றி கொள்ளும் வல்லமை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டிக் கேட்பீர்கள். எப்போதும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டும் என்று நினைத்து அதற்காக கடுமையாக உழைத்து முன்னேறுவீர்கள். விதவிதமான ஆடைகளை அணிவதிலும் அடிக்கடி வாகனத்தை மாற்றுவதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். எல்லோரையும் அரவணைத்துச் செல்ல வேண்டுமென்று விரும்புவீர்கள். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவை என்று வந்துவிட்டால் உடனே தயங்காமல் உதவி செய்வீர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையப் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். ஆடம்பரமாகச் செலவு செய்வீர்கள். எப்போதும் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். வெட்டிப் பேச்சு பேசி பொழுதைக் கழிப்பவர்களைக் கண்டால் விலகி ஓடுவீர்கள். உடல் நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவீர்கள். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். தேசாந்தரியாக ஊர் சுற்றுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். ஊர் சுற்றிய அனுபவங்களை புத்தகமாக வெளியிட்டு பணமும் புகழும் சம்பாதிப்பீர்கள். பாரம்பரிய உணவு வகைகளை தேடிச் சென்று உண்பதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யும் குணம் கொண்டவர்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்று போற்றப்படும் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம். மோ த டி டு போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் பூர நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே. சூரியனுக்கு உரிய சிம்ம ராசியில் இடம்பெற்றுள்ள பூரம் சுக்கிரனின் நட்சத்திரமாகும். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கம்பீரமாகவும் சுகபோகத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். கலைத்திறனும் மிகுந்து இருக்கும். முழு சுதந்திரத்தை விரும்பும் இவர்கள் ஏதாவது ஒரு துறையில் நிபுணராகவோ புகழ்பெற்று விளங்குவார்கள். இவர்கள் பல்வேறு பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதால் அடுத்தவர் பிரச்சினையை எளிதாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். மற்றவர்களிடம் இதமாகவும் இனிமையாகவும் பேசும் தன்மை கொண்டவர்களாகவும் பயணம் செய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சட்டவிரோதமான செயல்களிலோ மனசாட்சிக்கு விரோதமான செயல்களிலோ ஈடுபட விரும்ப மாட்டார்கள். மேலும் சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்க்கும் குணமும் இவர்களுக்கு உண்டு. மற்றவர்கள் தயவில் ஆதாயம் தேட விரும்பாத இவர்களிடம் அறிவும் தகுதியும் அதிகமாகவே இருக்கும். எனினும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக குறுக்கு வழியை கையாள விரும்ப மாட்டார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பலருக்கு அன்பான கணவன் கிடைப்பார்கள். தான தர்ம காரியங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆனாலும் தன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்ற கற்பனையும் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து தாமாகவே உதவி கிடைக்கும். இவர்களும் மற்றவர்களை தேடி சென்று உதவி செய்வார்கள். ஆனாலும் கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அதனால் வாழத்தெரியாத பூரம் என்ற பழமொழியும் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் வயிற்று வலி, அறுவை சிகிச்சை, தாமத திருமணம், சொத்து பிரச்சினை ஆகியவற்றை சொல்லும். பூர நட்சத்திரம் கட்டிலின் இரு கால்கள் சங்கு மற்றும் மெத்தை போன்ற வடிவத்தில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கண்ட வடிவங்களை தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கு லோகோவாக பயன்படுத்தலாம். பூரம் நட்சத்திரத்திற்கான அதிதேவதை ஸ்ரீ ஆண்டாள் பார்வதி என்றும் சில நூல்கள் குறிப்பிடுகின்றன. பரிகார தெய்வம் துர்கை. மதுரையை அடுத்த அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ ராமதேவர் ஜீவசமாதியையும் வணங்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை மலரே பூர நட்சத்திரத்திற்கு உகந்த மலராகும். எனவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பூஜை மற்றும் வழிபாடுகளில் தாமரை மலர்களை பயன்படுத்தலாம். இந்த நட்சத்திரத்தின் விருட்சம் பலாமரம். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலா மரக்கன்றுகளை நட்டு நீடுற்றி வளர்க்கலாம். கோவில் மற்றும் பிற இடங்களில் உள்ள பலா மரங்களுக்கும் நீர் ஊற்றலாம்.
பூர நட்சத்திரத்திற்கான மிருகம் பெண் எலி, பறவை பெண் கழுகு. எனவே இவற்றுக்கு தொந்தரவோ இடையூறோ செய்யக்கூடாது. புதுக்கோட்டையில் இருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் உள்ள திருவரங்குளம் ஹரிதீர்த்தேஸ்வரர் உடனுறை பெரியநாயகி ஆலயமே பூர நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். எனவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. பூரம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள பொன்தானம் செய்வது சிறப்பு. Pooram ஒன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சூரியன். pooram natchathiram முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் தன்மானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் சுயகர்வத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். லட்சியத்துடன் வாழ்வீர்கள். மற்றவர்களின் முன்னேற்றத்துக்கு உதவி செய்வீர்கள். தெய்வப் பணிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதே மேலான வழிபாடு என்று நினைப்பீர்கள். பிள்ளைகளை பலரும் பாராட்டும்படி வளர்ப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். நவீனரக ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ள வேண்டுமென்று விரும்புவீர்கள். வியாபாரத்தின் சூட்சுமத்தை புரிந்து வைத்திருப்பீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் யோகசாலிகளாகவும் இருப்பீர்கள். உங்களிடம் இருப்பதை நண்பர்கள் விரும்பினால் விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டீர்கள். Pooram இரண்டாம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி புதன். Pooram இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்றிருக்கும் புதன் ஆவார். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எப்படிப்பட்ட கடினமான சூழல் ஏற்பட்டாலும் எளிதாக கடந்து விடுவீர்கள். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆடம்பரத்தை ஆடம்பரத்தை விரும்ப மாட்டீர்கள். எதிலும் எளிமையாக இருக்கவே பிரியப்படுவீர்கள். கல்வி, விளையாட்டு இரண்டிலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வீர்கள். மனைவி பிள்ளைகளை நேசிப்பதுடன் அவர்களுக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நண்பர்களைத் தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் ஆன்மீகப் பெரியோர்களின் அறிமுகம் பெற்றிருப்பீர்கள். மாற்றுச் சிந்தனையுடன் செயல்பட்டு சாதிப்பீர்கள். விவசாயத்தில் ஆர்வம் அதிகம் கொண்டிருப்பீர்கள். ஓய்வு காலத்திலும் ஏதேனும் செய்ய வேண்டுமென்று நினைப்பீர்கள். செய்யும் தொழிலை நன்றாக திட்டமிட்டுச் செய்வீர்கள்.
Pooram மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். Pooram மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். அழகும் கம்பீரமுமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். இந்த பாதத்தில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே அழகாக இருந்தாலும் மேலும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சமூகத்தில் அனைத்து தரப்பினருடனும் நட்புடன் பழகுவீர்கள். உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டீர்கள். மற்றவர்கள் சொல்வதைக் கேட்பதை விட உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையுடன் வாழ வேண்டுமென்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலிலும் தவறான பாதையில் செல்ல மாட்டீர்கள். பிறர் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். கலைகளில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக இசையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். இலக்கியங்களை படிப்பதிலும் கவிதை, கதை எழுதுவதிலும் திறமை கொண்டிருப்பீர்கள். Pooram நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி செவ்வாய். துணிச்சலான மனம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எந்த விஷயத்திலும் துணிந்து முடிவெடுப்பீர்கள். அப்படி எடுக்கும் முடிவு நியாயமானதாக இருக்க வேண்டுமென்றும் விரும்புவீர்கள். நேர்மைக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தவறு செய்பவர்களை தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றிப் பிழைப்பவர்களைக் கண்டு கண்டிப்பீர்கள். பெற்றோரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்துவீர்கள். அடிக்கடி எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருப்பீர்கள். எல்லா வசதிகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். அதற்காக எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் சமாளித்து சாதிப்பீர்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் உறுதியாக இருப்பீர்கள். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்பவர்களாக இருப்பீர்கள். சாப்பாட்டுப் பிரியராக இருப்பீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசனையுடன் ரசித்து உண்பவர்களாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.